வணக்கம், Lakshmi இன்ஃபோ சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழே என் தாய்மொழி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ezhuvaai , payanilai , seyappaduporul. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். ezhuvaai. ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே ezhuvaai. ezhuvaai எப்பொழுதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். இப்போ எழுவாய்க்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். வருண் மிட்டாய் சாப்பிட்டான், திவ்யா நடனமாடினாள், ஸ்வேதா வேகமாக ஓடினாள், ஹர்ஷவர்த்தினி நன்றாக தேர்வு எழுதினாள், ரக்ஷன் அமைதியாக இருப்பான். இதில் எல்லாத்துலேயுமே முதல் சொல் ezhuvaai. இப்போ செய்யப்படும் பொருள். ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே செய்யப்படும் பொருள். இப்போ செய்யப்படும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு இதில் அண்டர்லைன் பண்ணியிருக்கு பாருங்கள். செவிசன் மிட்டாய் சாப்பிட்டான், அனுப்பா பரதநாட்டியம் ஆடிவாள், பிரஜன் சதுரங்கம் ஆடினான். இதில் கோடிட்டுறது எல்லாமே செய்யப்படும் பொருள். பயனிலை. ஒரு தொடரில் அமைந்துள்ள வினை முற்றையே பயனிலை ஆகும். வினை முற்று அதாவது முடியக்கூடிய சொல். இதில் நிறைய எடுத்துக்காட்டு இருக்குது. சாப்பிட்டான், ஆடினான், ஓடினாள், எழுதினாள். ஒரு தொடர் ezhuvaai அல்லது செய்யப்படும் பொருள் இல்லாமல் அமையலாம். ஆனால் பயனிலை கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். ஒரு தொடர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் ezhuvaai இருக்காது, செய்யப்படும் பொருளும் இருக்காது, ஆனால் பயனிலை கட்டாயம் இருக்கும். இது ஒரு சில எடுத்துக்காட்டு. பயனிலை பாருங்கள் இருக்குது. Thanks for வாட்சிங்.